வணக்கம். உங்களுக்கு இந்தியாவுடனான நல்லுறவு வேண்டுமா இல்லையா என்பதை தெளிவாகச் சொல்லுங்கள், பின்னர் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்ற விதத்தில் கடுமையாகச் சாடியுள்ளார் டாக்டர் jaishankar. இந்தியாவுடன் நல்லுறவு வேண்டுமென்று கூறிக்கொண்டு அபத்தமான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது சரியல்ல. இந்தியாவுடன் நல்ல விதத்தில் உறவாட வேண்டுமா இல்லையா என்பதை வங்கதேசம்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் கடுமையாக எச்சரித்துள்ளார். வங்கதேசத்தை ஆடவிட்டு பார்த்தது போதும், இனி கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய விதத்தில் கொடுக்கத்தான் வேண்டும் என்று இந்தியா முடிவு செய்துள்ளதாக இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். வங்கதேசத்தில் தீவிரவாத குழுக்களின் தூண்டுதலால் வெடித்த போராட்டத்தால் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா அங்கிருந்து வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளது தெரிந்த விஷயமாகும். அதைத் தொடர்ந்து அங்கு அமைந்த இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் செயல்பட்டு வருவதும், அவர் பொறுப்பேற்றது முதல் இந்தியா வங்கதேசம் இடையேயான உறவு சிதைந்து விட்டதும் தெரிந்த விஷயம்தான். தொடர்ந்து இந்தியாவை சீண்டி வரும் நோபால் யூனுஸ் எல்லையில் உளவு ட்ரோன்களை பறக்கவிட்டு கண்காணிப்பதாகவும் அறிய முடிகிறது. அது மட்டுமின்றி முகமது யூனுஸின் ஆதரவு கோமாளிகள் இந்தியாவின் மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களை பிடித்து விடுவோம் என்று அவ்வப்போது நகைச்சுவையூட்டி வருவதையும் நாம் அறிவோம். அதனால் இந்தியா வங்கதேசம் இடையேயான உறவு வரலாற்றில் காணாத அளவு மோசமாகிவிட்டுள்ளது. அதே நேரம் பாகிஸ்தானுடனான உறவை மேம்படுத்தி வருகிறார்கள் நோபால் யூனுஸும் அவரது ஆதரவாளர்களும். வங்கதேச வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு பாகிஸ்தானும் வங்கதேசமும் இணைந்து செயல்படுவதை காண முடிகிறது. கடந்த 54 ஆண்டுகால வரலாற்றில் முதன்முறையாக பாகிஸ்தானின் ISI உளவு பிரிவு அதிகாரிகள் வங்கதேசம் சென்றுள்ளார்கள். வங்கதேச இராணுவ அதிகாரிகள் பாகிஸ்தான் சென்று வருகிறார்கள். அந்த அளவு இரு நாடுகளும் மிகவும் நெருக்கமடைந்து வருவதால் இந்தியா மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதனால்தான் இந்தியா பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தின் ஒவ்வொரு அசைவுகளையும் மிக உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. அதே நேரம் உறங்கும் சிங்கத்தை உரசி விளையாடுவது போல் வங்கதேசம் நடத்தும் கோமாளித்தனங்களுக்கு பதிலடி என்ற விதத்தில் எதையும் இதுவரை இந்தியா செய்யவில்லை. மறுபுறம் வங்கதேசத்தில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு இந்தியாதான் காரணம் என்று முகமது யூனுஸின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் இந்தியாவுடன் நல்ல உறவில் இருப்பதாகவும் அவர்களே சொல்லிக் கொள்கிறார்கள். அந்த இரட்டை நிலைப்பாட்டை இந்தியா புரிந்து கொண்டுள்ளது. தக்க சமயத்தில் அதற்கான பதிலடியை நிச்சயம் கொடுக்கும். அதனால் அடக்கி வாசிக்க வேண்டும் என்ற விதத்தில் எச்சரித்துள்ளார் டாக்டர் jaishankar. பாரதத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் jaishankar ஐ வங்கதேச இடைக்கால அரசின் வெளியுறவுத்துறை ஆலோசகர் தௌஹீத் ஹுசைன் மஸ்கட்டில் சந்தித்துள்ளார். இருதரப்பு உறவுகள் குறித்து பேசியபோது வங்கதேசத்தை நேரடியாகவும் கடுமையாகவும் எச்சரித்துள்ளார் டாக்டர் jaishankar. இதிலிருந்து வங்கதேசத்திற்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகிவிட்டதாக புரிந்து கொள்ளலாம். வங்கதேசம் தொடர்ந்து இந்தியாவை சீண்டி வந்தாலும் இதுவரை மௌனம் காத்து வந்த பாரதம் இப்போது அந்நாட்டை கடுமையாக எச்சரித்துள்ள விஷயம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
வங்கதேசத்தின் இடைக்கால அரசில் உள்ளவர்கள் இந்தியா மீது தினந்தோறும் ஒவ்வொரு குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார்கள். அங்கு நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் இந்தியாவை குற்றம் சாட்டி வருகிறார்கள் அவர்கள். அது எந்த அளவு அபத்தமானது என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒருபுறம் இந்தியாவுடன் நல்லுறவை விரும்புகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் காலையில் எழுந்து பார்த்தால் அனைத்துக்கும் இந்தியாதான் காரணம் என்று சொல்கிறார்கள். குடிகாரன் பேச்சு விடிந்தால் போச்சு என்று ஒரு பழமொழி உள்ளதே, அதுபோலத்தான் உள்ளது வங்கதேசிகளின் இரட்டை நிலைப்பாடு. அது மிகவும் தவறான செயலாகும். எனவே வங்கதேசம் தங்களது உண்மையான நிலைப்பாட்டை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். இந்தியாவுடனான உறவு எத்தகையது என்பதை இவர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்தியா வங்கதேச உறவு நீண்டகால வரலாற்றை கொண்டுள்ளதாகும். வங்கதேசம் பிறந்த 1971இலிருந்தே இந்தியாவுக்கு அந்த நாட்டுடன் ஸ்பெஷலான ஒரு உறவு உள்ளதை மறுக்க முடியாது. நமக்கும் வங்கதேசத்திற்கும் இடையேயான இருதரப்பு உறவு எதிர்கொள்ளும் பிரச்சனைகளில் இரண்டு முக்கிய அம்சங்கள் உள்ளன. அதில் முதல் அம்சம் சிறுபான்மையினர் மீதான வகுப்புவாத தாக்குதல்களாகும். அது நமது நாட்டிற்கும் தொடர்பான விஷயம் என்பதால் அதை பேச வேண்டிய அவசியம் உள்ளது. இரண்டாவது விஷயம் வங்கதேசத்தின் உள்நாட்டு விவகாரமாகும். உள்நாட்டு விவகாரங்களில் அரசியல் உள்ளது. அப்படி உள்ள சூழலில் அண்டை நாடான இந்தியா விஷயத்தில் அவர்கள் தெளிவான ஒரு கண்ணோட்ட முடிவை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் டாக்டர் jaishankar. இதன் மூலம் இந்தியாவுடன் நல்ல உறவு வேண்டுமா? வாருங்கள், தொடரலாம். இந்தியாவை எதிர்க்க வேண்டுமா? தாராளமாக எதிர்த்து நில்லுங்கள். உங்களை எப்படி கையாள வேண்டுமோ அப்படி இந்தியா கையாளும் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார் டாக்டர் jaishankar. இனித்தான் நோபால் யூனுஸின் வங்கதேசத்திற்கு உண்மை நிலை புரிய வரும். நாம் பார்த்து உருவாக்கிவிட்ட நாடு வங்கதேசம். இரு நாடுகளின் மக்களுக்கிடையேயான உறவை பார்க்க வேண்டும் என்று நினைத்து பெருந்தன்மையோடு பாரதம் நடந்து கொள்கிறது. இப்போதும் யூனுஸ் உட்பட சில தீவிரவாத சிந்தனையுடையவர்கள்தான் இந்தியாவை சீண்டி வருகிறார்களே தவிர பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் இந்தியாவை மதிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அதனால் தான் பொறுமை காத்து வந்தது இந்தியா. ஆனால் எதிரி என்று வருபவனை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டுமல்லவா? அவனை அடக்கித்தான் ஆக வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் வங்கதேசம் வாலை சுருட்டி கொண்டு இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் சுருட்ட வைக்கவும் முடியும் என்பதை மறைமுகமாக உணர்த்திவிட்டார் நமது நிகழ்கால சாணக்கியர் டாக்டர் jaishankar.